பிரியமானவர்களே, இன்று ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். நல்ல இடத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஆண்டவர் இந்த இடத்திலிருந்து நம்மோடு பேச போகிறார், நம்மை பலப்படுத்த போகிறார். சங்கீதம் நூற்றி பன்னெண்டு ரெண்டாம் வசனத்தின் மூலம் நம்மோடு இன்று பேசுகிறார். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆம், இன்று இதை நாம் காணப்போகிறோம். நம் சந்ததி பூமியில் பலத்திருக்கும்படி ஆண்டவர் செய்ய போகிறார். நீதிமானுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் இதுவே பிரியமானவர்களே. கர்ப்பத்தின் கனி நீதிமானுக்கு கிடைக்கும் பலன் என்று. ஆம், இன்று ஆண்டவர் உங்களுக்கு அப்படிப்பட்ட பலனாக உங்கள் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து கொடுக்க போகிறார். அவர்கள் பலத்திருக்கும்படி செய்ய போகிறார், அவர்கள் செழிக்கும்படி செய்ய போகிறார். இது ஏன் நீங்கள் நீதிமான்களாக ஆண்டவருக்காக நின்று பிரச்சனைகள் அதிகரித்து இருக்கும் பொழுதும் அதையெல்லாம் சகித்து உங்கள் விசுவாசத்தை விடாமல் ஆண்டவருக்கு நீங்கள் பின்பற்றும் அந்த வாக்குறுதியை நீங்கள் விடாமல், ஆண்டவரே நீர்தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி, உம்மையே நான் பின்பற்றேன், உம்மையே நேசிப்பேன், உம்மையே சேவிப்பேன் என்று சொல்லி நீங்கள் வாழ்க்கையை நடத்தி வந்திருக்கிறீங்க. அதை ஆண்டவர் கனம் பண்ணுவார். பிரியமானவர்களே, அழுகையில் எவன் விதைக்கிறானோ அவன் கம்பீரத்தோடு அறுப்பான். கண்ணீரோடு விதைக்கிறவர்களுக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் கண்ணீரோடு விதைத்திருக்கலாம், கண்ணீரோடு தியாகம் பண்ணியிருக்கலாம், கண்ணீரோடு ஆண்டவரை பின்பற்றி இருக்கலாம். அந்த விசுவாசத்தை ஆண்டவர் மறக்க மாட்டார். விசுவாசத்தின் நடையை கனம் பண்ணி ஆண்டவர் கம்பீரத்தோடு உங்கள் பிள்ளைகள் வாழ்வில் அந்த பலனை நீங்கள் காணும்படி செய்து அவள் பலத்திருக்கும்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறத நீங்கள் பார்ப்பீர்கள். அதை கம்பீரத்தோடு நீங்கள் அறுக்க போறீங்க. பிரியமானவர்களே, நாங்கள் பார்த்துருக்குறோம், இயேசு அழைக்கிறாரில் ஏழை விதவைகள், ஏழை அம்மாக்கள், இவர்கள் வந்து அவங்க குடும்பம் எவ்வளோ அவர்களை விட்டு பிரிந்து ஆண்டவரோடு பிரிந்து இருக்கும்பொழுது எவ்வளோ வேதனையோடு வந்து அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை மிகவும் விசுவாசித்து அவர் வார்த்தையை இயேசு அழைக்கிறார்ல பெற்று அப்படியே சமாதானம் பெற்று விசுவாசித்து, ஆண்டவரே உம்மை பின்பற்றினால் எனக்கு எல்லாமாய் நீர் இருக்கிறீர், அது போதும் என்று சொல்லி அவர்கள் கடனின் நிலைமையில கூட காணிக்கை கொடுத்து ஆண்டவரே உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஊழியத்தின் மூலம் ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களை கனம் பண்ணி எவ்வளவா அவங்க பிள்ளைகளை மறுரூபப்படுத்தி பாவ கட்டிலிருந்து விடுதலை செய்து அவர்களை நன்றாக படிக்க வைத்து பேச்சுலர்ஸ் மாஸ்டர்ஸ் என்று முடிக்க வைத்து உயர்ந்த வருமானம் கிடைக்கும் வேலைகளை அவர்கள் பெறும்படி செய்கிறார். அவர்கள் பிள்ளைகள் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மகிமையாக இருக்கிறார்கள். என்ன ஆச்சரியம்! எவ்வளோ உயர்த்தி வைக்கிறார், பலத்திருக்கும்படி செய்கிறார். நமக்கும் ஆண்டவர் செய்வார். இதை என்னுடைய மகள் நடத்தும் வழியில் கூட நான் ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். கேட்டியின் வாழ்வில் கூட என்னை திருமணத்தில் முன்னாடியே அர்ப்பணிக்க வைத்தார். பரிசுத்தமாக இருக்கும்படி, இன்னும் பரிசுத்தமாக இருக்கும்படி, இன்னும் எல்லாவற்றிலும் ஆண்டவரை பின்பற்றி ஆண்டவருக்கு இன்னும் அதிகமாக ஊழியம் செய்யும்படி ஆண்டவர் கற்றுக் கொடுத்து அதை ஆசீர்வதித்து என்று எவ்வளோ ஒரு பெரிய பலனை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதற்கு ஆண்டவரை நன்றி செலுத்துகிறேன். கேட்டியை ஆவிக்குரிய ரீதியிலும் சரி, ஞானத்திலும் சரி, ஒழுக்கத்திலும் சரி, ஆண்டவருக்கு பயத்திலும் சரி, எல்லாவற்றிலையும் பலத்திருக்கும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். ஒரு பெரிய அபிஷேகத்தையும் பார்க்கிறேன். ஆண்டவரை நேசிக்கிறாள். ஆண்டவருக்கு ஜெபம் பண்ணுவதில் அவள் இந்த சிறு வயதிலே நிற்கிறாள். பிறருக்கு ஊழியம் செய்வதில் உற்சாகத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட பெரிய ஆசீர்வாதத்தை உங்கள் சந்ததிக்கு ஆண்டவர் கொடுப்பார். இன்னும் நம்மை தாழ்த்தி ஆண்டவரே என்னை இன்னும் பரிசுத்தப்படுத்தும் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது உங்களை விட்டு விலகி இருக்கிற தவறான வழியில செல்லுகிற உங்கள் பிள்ளைகளை கூட ஆண்டவர் மறுரூபப்படுத்துவார். இன்னும் நம்மை ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுப்போம், பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம். பிரியமானவர்களே, உம்மை பின்பற்றுவேன், உமக்கு சேவை செய்வேன் என்று சொல்லி ஆண்டவருக்காக நீங்கள் வாழுங்க. உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் பார்த்து பலத்திருக்கும்படி செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதம், இந்த வாக்குத்தத்தம் எங்கள் வாழ்க்கையில் பூர்ணமாய் நிரம்பட்டும், நிறைவேறட்டும் சுவாமி. ப்ளீஸ் லார்ட், எங்கள் பிள்ளைகளை நினைவு கூறும் ஆண்டவரே. எங்கள் ஆவிக்குரிய பிள்ளைகளையோ சரி, நாங்கள் சொல்லிக் கொடுக்கும் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண்டவரே, எங்களுக்கு உழைக்கும் பிள்ளைகளாக இருந்தாலும் சுவாமி, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் ராஜா பலத்திருக்கும்படி செய்யும் சுவாமி. விசேஷமாக ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிறவரின் பிள்ளைகளை நினைவு கூறும் சுவாமி. அப்பா, அவர்கள் தள்ளி உம்மை விட்டு தள்ளி இருந்தாலும் இப்பொழுது இப்பொழுது அப்பா அவங்க பெற்றோர் தன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அர்ப்பணிக்கும் பொழுது, ஆண்டவரே உமக்காய் நாங்கள் வாழ்வோம், நிற்போம், உம்மையே பின்பற்றுவோம், உம்மையே நேசிப்போம் என்று சொல்லும் இந்த நேரத்தில் அவர்கள் பிள்ளைகளை வர்த்திக்க பண்ணும் சுவாமி. பலத்திருக்கும்படி உம்முடைய அபிஷேகம் அவர்கள் மீது இறங்கட்டும் ராஜா. பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் இருதயத்தை நிரப்புவாராக, மறுரூபப்படுத்துவாராக, நீதிமானாக பிள்ளைகளை நடத்துவீராக சுவாமி, நடத்துவீராக பரிசுத்த ஆவியானவரே. அவர்களை பெருக செய்வது உம்முடைய பொறுப்பாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அழகாக படிப்பிலும் சரி, தாளந்திலும் சரி, ஆவிக்குரிய ரீதியிலும் எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாக அபிஷேகம் பெற்று கிருபை பெற்று அவர்கள் பெருக செய்யும் சுவாமி. பலத்திருக்கும்படி செய்யும், செழிக்க செய்யும் சுவாமி, நட்சத்திரங்களாய் ஜொலிக்க செய்யும். நன்றி அப்பா, இயேசுவின் நாமத்தில் ஆமென். இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு பிள்ளைகள் பலத்திருப்பார்களாக பிரியமானவர்களே.
பதிமூணு வருஷமாக போராட்டம். அந்த பென்ஷன் வராது யாருக்கும். சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். முடியல, கடன் தொல்லை. தலையில கையை வச்சு விடுதலை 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 கத்துறாரு பாருங்க. வீட்டுக்கு போனால் ஒரு மூணே கால் மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு.
கடனிலிருந்து மீள முடியவில்லையா? கல்யாணத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிறீர்களா? குடும்பத்தில் பிரச்சனையா?
வேலை கிடைப்பதில் தடங்கலா? உங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க சகோதரர் Samuel Dhinakaran மற்றும் சகோதரி ஷில்பா dhinakaran அவர்கள் பெங்களூரு இயேசு அழைக்கிறார் ஃப்ரேசர் டவுன் ஜெபகோபுரத்திற்கு வருகிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது, இரும்பல் வந்துட்டே இருந்தது. இன்னரெல்லாம் அடிச்சு பார்த்தாச்சு, மாத்திரையும் சாப்பிட்டேன், ஒன்றுமே ஆகலை என்னால்.
சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. அவர் சுவாசத்தை ஊதுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
விடுதலையை எதிர்நோக்கி வரும் அனைவருக்கும் தனித்தனியே பிரார்த்தனை ஏறெடுக்கப்படும். நடைபெறும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், இருபத்தி எட்டு நேதாஜி சாலை, பிரேசர் டவுன், பெங்களூரு. மேலும் விவரங்களுக்கு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஆறு ஏழு எட்டு ஏழு எட்டு. மறந்து விடாதீர்கள், செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டம், பெங்களூரு.